Magizh Cartoons. ஒரு பெரிய பச்சை காடு. அதில் பல விலங்குகள் வாழ்ந்தன. சிங்கம், யானை, மான், நரி, முயல், கிளி, கரடி. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். ஒரு நாள் காடு ராஜா சிங்கம் ஒரு அறிவிப்பு செய்தது. அடுத்த மாதம் நானும் வயதாகிறேன். புதிய காடு ராஜாவை தேர்ந்தெடுக்க வேண்டும். அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். அது எப்படி தேர்வு செய்வது என்று யானை கேட்டது. சிங்கம் சிரித்தது. ஒரு சோதனை இருக்கும். யார் புத்திசாலியாகவும் துணிவாகவும் நல்ல மனம் கொண்டவராக இருப்பாரோ அவர் ராஜா ஆவார். அடுத்த நாள் சோதனை ஆரம்பமானது. அனைத்து விலங்குகளும் ஒரு பெரிய மைதானத்தில் சேர்ந்தனர். சிங்கம் ஒரு சிறிய பறவையை கையில் வைத்தது. இந்த பறவையை நன்றாக பாதுகாத்து மாலைக்குள் கொண்டு வா என்றது. அனைவரும் எடுத்துச் சென்றனர். நரி அதை கூண்டில் அடைத்தது. கரடி பறவையை கையில் சுமந்தது. ஆனால் முயல் மட்டும் பறவையிடம் சொன்னது, நீ என் மேல் நம்பிக்கை வைக்கிறாயா? பறக்க விரும்பினால் பறந்து வா, நான் பின்தொடர்கிறேன். பறவை மகிழ்ச்சியாக முயலுடன் பறந்து வந்தது. மாலையில் சிங்கம் பார்த்தது. மற்ற எல்லோரின் பறவையும் சோர்ந்து கிடந்தது. முயலின் பறவை மட்டும் மகிழ்ச்சியுடன் பாடியது. முதல் சோதனையில் வெற்றி முயலுக்கு என்று சிங்கம் அறிவித்தது. இரண்டாவது சோதனை. அடுத்த நாள் காடு முழுக்க மழை பெய்தது. பெரிய ஆறு வெள்ளத்தில் கொந்தளித்தது. ஒரு மான் தவறி ஆற்றில் விழுந்தது. அனைவரும் பயந்தனர். அப்பொழுது யானை முன்னேறியது. அது தனது நீண்ட தும்பிக்கையால் மானை இழுத்து காப்பாற்றியது. அனைவரும் கைத்தட்டினர். துணிவு என்றால் யானைதான் என்று சிங்கம் சொன்னது. மூன்றாவது சோதனை. இப்போது கடைசி சோதனை. சிங்கம் ஒரு புதிர் கேட்டது. எந்தது காடு முழுக்க ஓடுகிறது, ஆனால் ஓய்வதில்லை? அனைவரும் யோசித்தனர். நரி சொன்னது, காற்று. கரடி சொன்னது, நீர். ஆனால் கிளி சொன்னது, அது நேரம். நேரம் ஓடுகிறது, நிற்காது. அனைவரும் வியந்தனர். சிங்கம் மகிழ்ந்தது. சரியான பதில் கிளிக்கே. சிங்கம் சிரித்தது. மூவரும் வெற்றி பெற்றீர்கள். முயல் நட்பு, யானை துணிவு, கிளி அறிவு. இந்த காடு ஒருவரால் மட்டும் ஆளப்படக்கூடாது. மூவரும் சேர்ந்து ராஜர்களாகுங்கள். அந்த நாளிலிருந்து காடு மூன்று தலைவர்களுடன் அமைதியாக வாழ்ந்தது. முயல் நட்பை கற்றுக் கொடுத்தது. யானை அனைவரையும் காப்பாற்றியது. கிளி அறிவை பகிர்ந்தது. கதையின் நெறி: நல்ல மனம், துணிவு, அறிவு மூன்றும் சேர்ந்தால்தான் உண்மையான தலைவர்.